ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் நடித்த lubbarpanthu தரமான படம். தமிழரசன் பச்சைமுத்து தான் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஜாதிய ஒற்றுமையை பற்றி பேசக்கூடிய படமாக அந்த படம் வந்திருக்கு. அதுக்காக அட்வைஸாக போட்டு நம்ம கழுத்தறுக்காமல் அந்த எல்லா விஷயத்தையும் ஸ்க்ரீனில் சூப்பராக காமிச்சிருந்தார் டேரக்டர். ஜாதி ஜாதின்னு சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா கப்பெண்ண வெங்கல கோப்பை கூட கிடைக்காதுங்கிற விஷயத்த எல்லா ஜாதி எல்லா சமூக மக்களும் ஏற்றுக்கிற மாதிரி அழகாக வந்து சொல்லியிருந்தார். ஆம்பளைக்கு பொம்பளை எந்த விதத்துலையும் குறைஞ்சவ இல்லைன்றதை காட்டுற விதமாக படத்தில் ஒரு சீன் வரும். கிரிக்கெட் ஒரு பொண்ணு ஆடும்போது பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த பொண்ணை கேவலமாக பார்க்கும்போது அந்த பொண்ணு ஒரு சிக்ஸர் அடிச்சுட்டு ஒரு ஸ்டில்லு கொடுக்கும் பாருங்க, அப்பா வெறித்தனம். படத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேக்ஸில் ஹீரோவோட டீம் தான் ஜெயிக்கும். ஆனால் இந்த படத்தில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக ஹீரோவோட டீம் கண்டிப்பாக தோக்குற மாதிரி எடுத்திருப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி நடந்துச்சு. பட் அவன் தோத்ததுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து படத்தை முடிச்சிருப்பாங்க பாருங்க, தரம் அவ்வளோதாங்க. படத்தை பிரம்மாண்டமாக எடுக்கிறேங்கிற பேரில் செட்டப் போட்டு ஐட்டம் டான்ஸு கிளாமர்னு சொல்லிட்டு எடுக்காமல் மக்களுக்கு பிடிச்ச நல்ல கருத்துள்ள படங்களை எடுத்தாலே வெற்றி அடைய முடியுங்கிறதுக்கு lubbarpanthu ஒரு சிறந்த உதாரணம்.